திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய Sivan ஏ போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Welcome to my channel Shivaayam. இந்த Shivaayam சேனல்ல Thevaram த்தில் இருக்கும் ஒவ்வொரு திருமுறைகளிலிருந்தும் ஒவ்வொரு பதிகமாக நம்ம பயிற்சி பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த வீடியோல நம்ம பயிற்சி பண்ண போறது 12ஆம் திருமுறையில் இருந்து சேக்கிழார் பெருமான் பாடிய Thirukootachirappu என்கின்ற அற்புதமான பதிகத்தை நம்ம பயிற்சி பண்ண போறோம். இந்த Shivaayam சேனல்ல இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல அடுத்தடுத்த புதிய பதிகங்களை நம்ம பயிற்சி பண்ணலாம். இப்போ இந்த Bhoodhanayagar என்று தொடங்கும் இந்த பதிகத்தினுடைய சிறப்பே என்னவென்றால், சிவனடியார்கள் அமர்ந்திருக்கும் அந்த தேவாசிரியன் மண்டபம் எவ்வாறு அமைந்துள்ளது என்கின்ற அற்புதமான அந்த காட்சியை தான் சேக்கிழார் பெருமான் இந்த பதிகத்தில் பாடியிருக்கின்றார். இப்பொழுது ஒவ்வொரு பாடலுக்கும் உரிய பொருளை நம்ம பார்க்கலாம். முதல் பாடலுக்குரிய பொருள்: பூதகணங்களின் தலைவராயும் புற்றில் இடம் கொண்டு வீற்றிருப்பவராயும் ஆதி தேவராயும் உள்ள இறைவர் விரும்பி எழுந்தருளும் பூங்கோயில் என்ற கோயிலுள் விளக்கம் மிக்கு பேரழகும் பேரொளியும் உள்ள திருமுற்றத்தின் மதியின் வாயிலை அடுத்து முதலில் தேவாசிரியன் மண்டபம் உள்ளது. இரண்டாவது பாடலுக்குரிய பொருள்: தாமரையில் வீற்றிருக்கும் நான்முகனும் இந்திரனும் திருமகளை தன் மார்பில் கொண்ட திருமால் முதலிய தேவர்களும் ஆகிய எல்லாரும் நீங்காமல் நிறைந்து வாழ்வதற்கு இடமாக உள்ளது அந்த தேவாசிரியன் மண்டபம். மூன்றாவது பாடலுக்குரிய பொருள்: உயிர்களின் துயரத்தை போக்கும் அடியவர்கள் திருமேனி மேல் ஒழுங்கு பெற அணிந்த திருநீற்றின் வெண்மையான ஒளியாலும் உயிர்களை காக்க வல்லதாய் அவர்கள் வாக்கில் எழும் ஐந்தெழுத்தின் பஞ்சாட்சரத்தில் ஒளியானது எங்கும் பொருந்துவதாலும் பரந்த பாற்கடல்கள் ஒன்றாய் சேர்ந்துள்ளதைப் போல் அத்தேவாசிரியன் மண்டபம் விளங்குகின்றது. நான்காவது பாடலுக்குரிய பொருள்: எல்லா உலகங்களுக்கும் காரணமான சிவபெருமானின் திருவடிகளையே பற்றாகக் கொண்டு பணிபவராய் இங்கு எழுந்தருளியிருக்கும் அடியார்களே எல்லா உலகங்களையும் ஆளுதற்கு உரியார் என்ற காரணத்தால் எல்லா உலகங்களில் உள்ளவரும் அவர்களது ஆட்சிக்குள் அமைந்து வணங்க இங்கு வந்து சேர்கின்றனர். ஆதலால் அத்தேவாசிரியனின் இடம் எல்லா உலகங்களையும் ஒன்றாய் சேர்ந்ததை போல் விளங்கியது. ஐந்தாவது பாடலுக்குரிய பொருள்: அங்குள்ள அடியார்கள் உலகத் தந்தையரான சிவபெருமானால் விரும்பி முன்னே ஆட்கொள்ள பெற்றவர்கள். அன்பின் மிகுதியால் தம் மேனியில் மயிரப் புளகமும் உடல் நடுக்கமும் நிகழும் நெகிழ்வும் உடையவர்கள். தம் கடமையாய்க் கொண்டு கைத்தொண்டு செய்பவர்கள். இத்தன்மை உடையவர்களுடன் எண்ணில்லாத அடியார்கள். ஆறாவது பாடலுக்குரிய பொருள், குற்றம் இல்லாத உருத்திராக்கம் பூண்ட தம் திருமேனியில் பூசிய திருநீற்றின் தூய்மை போலவே உள்ளேயும் புனிதத்தன்மை வாய்ந்தவர்களாதலால் அவர்கள் இவ்வளவு என்று வரையறை செய்து சொல்லால் சொல்ல முடியாத பெருமையில் விளங்குகின்றார்கள். ஏழாவது பாடலுக்குரிய பொருள், அந்த அடியவர்கள் இறைவரது ஆணையின் படிநிலை பெற்ற ஐந்து பூதங்களும் தம் நிலையில் கலங்கின போதும் தம் நிலை கலங்காது உமையம்மையை ஒரு பாகத்தில் கொண்ட சிவபெருமானின் தாமரை மலர் போன்ற திருவடிகளை தம் உள்ளத்தால் மறவாதவர்கள். பெரியவர்களால் எடுத்து ஓதப் பெற்ற அன்பிலே முளைத்த பக்தி வழியில் தவறாமல் நிற்பவர்கள். குற்றம் இல்லாத குணமலை போன்றவர்கள். எட்டாவது பாடலுக்குரிய பொருள், அவ்வடியார்கள் குறைவதும் மிகுவதும் இல்லாத நிலைத்த செல்வத்தை உடையவர்கள். மண் ஓட்டையும் பசும் பொன்னையும் ஒன்றாகவே மதிப்பவர்கள். இறைவனை உள்ளத்தில் கூட்டி வைத்த அன்பு மேலீட்டினால் அவனை கும்பிடும் பிறப்பு ஒன்றே அல்லாது வீடு பேற்றையும் விரும்பாத வன்மை வாய்ந்தவர்கள். ஒன்பதாவது பாடலுக்குரிய பொருள், அவ்வடியார்கள் ஆரமாக அணிவது உருத்திராக்க மாலையே, ஆடையாய் உடுப்பது கந்தலாடையாகும். அவர் தாம் செய்யும் கடமையாய் தாங்கி நிற்பது இறைவரின் தொண்டையே அன்றி வேறொன்றும் இல்லாதவர்கள். அவர்கள் அத்தகைய பணியில் தம்மை செலுத்தவல்ல குளிர்ந்த அன்பை உடையவர்கள், ஒன்றாலும் குறைவு இல்லாதவர்கள். இத்தகையவர்களின் வீரம் என்னால் அளவிட்டு சொல்லும் தன்மை உடையதோ உடையது அன்று. பத்தாவது பாடலுக்குரிய பொருள், அவர்கள் மேற்கண்ட கோலமே அல்லது தாங்கள் வேண்டியவாறு மேற்கொள்வனவும் கண்டாரும் கேட்டாரும் விரும்பத்தக்கனவும் ஆகிய பல பல வேடங்களில் விளங்குபவர்கள். வேடத்தால் பல பல தோற்றத்தினராயினும் கூத்தப்பெருமானுக்கு ஆளாம் தனி பெருமையில் ஒன்று போல் விளங்குபவர்கள். ஆதலால் நீண்ட அளவற்ற புகழை உடையவர் ஆவார்கள். இக்கூட்டத்தில் உள்ளவர்கள் இத்தகையவரின் தொண்டின் நிலையை இப்புராணத்தில் எடுத்து கூறி வாழ்த்த புகும் யான் என்னவென்று அறிந்து ஏத்துவேன். 11வது பாடலுக்குரிய பொருள், இந்த பிந்து மாதவர் திருக்கூட்டத்தை எம் இறைவனான அளவற்ற புகழை உடைய ஆலால சுந்தரர் இந்த உலகத்தில் வந்து அவதரித்து சுந்தர திருத்தொண்டர் தொகை தமிழ் பாடிய வரலாற்றை உரக்கத் தொடங்குகின்றார்கள். மிகவும் அற்புதமான இந்த பதிகத்தின் உடைய பொருளை நாம் பார்த்தோம்.
இப்பொழுது 12ஆம் திருமுறையில் இருந்து சேக்கிழார் பெருமான் அருளிய Thirukootachirappu என்கின்ற தலைப்பில் உள்ள பதிகம் Bhoodhanayagar புற்றிடம் கொண்டவர் என்கின்ற அற்புதமான பதிகத்தை நாம் பயிற்சி பண்ண போகின்றோம். இந்த பதிகத்தின் உடைய பண் இந்தளம், ராகம் மாயா மாளவ கௌளை. இந்த பதிகத்தின் ராகம் மிகவும் எளிமையானதாகவும் எந்த வயதினரும் மிகவும் எளிமையாக பயிற்சி பண்ணக்கூடிய வகையில்தான் இந்த பதிகம் அமைந்திருக்கின்றது. இப்பொழுது இந்த பதிகத்தை நாம் பயிற்சி பண்ணலாம். Bhoodhanayagar புற்றிடம் கொண்டவர் ஆதிதேவர் அமர்ந்த பூங்கோயிலில் சோதி மாமணி நீள் சுடர் முன்றில் சூழ் மூதையில் திரு வாயில் முன்னாயது. பூவார் திசை மோகன் இந்திரன் பூமிசை மாவாழகலத்து மால் முதல் மவானவர் ஓவாதேவரும் நிறைந்துரைந்துள்ளது தேவாசிரியன் எனும் திருக்காவணம். அறந்தை தீர்க்கும் அடியவர் மேனி மேல் நிரந்த நீற்றொழியால் நிறை தூய்மையால் புரந்த அஞ்செழுத்து ஓசை போலிதலால் பரந்த ஆயிரம் பார்க்கடல் போல்வது. அகில காரணர் தாழ்பணிவார்கள் தாம் அகில லோகமும் ஆளற்குரியரென்று அகில லோகத்து உள்ளார்கள் அடைதலின் அகில லோகமும் போல்வதனிடை. அத்தர் வேண்டி முன் ஆண்டவர் அன்பினால் மெய்தளைந்து விதிர்ப்புரு சிந்தையார் கை திரு தொண்டு செங்கடப்பாட்டினார் இத்திரத்தவர் அன்றியும் எண்ணிலார்.
மாசிலாத மணித்திகழ் மேனி மேல் பூசு நீரு போல் உள்ளும் புனிதர்கள் தேசினாய திசையும் விளக்கினார் பேச ஒண்ணா பெருமை பிறங்கினார். பூதம் மைந்தும் நிலையிற் கலங்கினும் மாதோர் பாக மலர்த்தாள் மரப்பிலார் ஓது காதல் உரை பின்னேறி நின்றார் கோதிலாத குணப்பெரும் குன்றனார். கேடும் மாக்கமும் கெட்ட திருவினார் ஓடும் செம்பொனும் ஒக்கவே நோக்குவார் கூடும் அன்பினில் கும்பிடலே அன்றி கூடும் அன்பினில் கும்பிடலே அன்றி வீடும் வேண்டா விரலின் விளங்கினார். ஆரம் கண்டிகை ஆடையும் கந்தையே பாரம் ஈசன் பணியலதொன்றிலார் ஈர அன்பினர் யாதும் குறைவிலார் வீரம் என்னால் விளம்பும் தகையதோ. வேண்டுமாறு விருப்புறும் வேடத்தர் தாண்டவ பெருமான் தனி தொண்டர்கள் நீண்ட தொல் புகழார் தம்முடைய நிலைமையே ஈண்டு வாழ்த்துகேன் என்னறிந்தேத்துகே. இந்த மாதவர் கூட்டத்தை எம்பிரான் அந்தமில் புகழ் ஆலால சுந்தரன் சுந்தர திரு தொண்டத்தொகை தமிழ் வந்து பாடிய வண்ணம் உரை செய்வாம். இந்த மாதவர் கூட்டத்தை எம்பிரான் அந்தமில் புகழ் ஆலால சுந்தரன் சுந்தர திரு தொண்டத்தொகை தமிழ் வந்து பாடிய வண்ணம் உரை செய்வாம்.
திருச்சிற்றம்பலம். மிகவும் இந்த அற்புதமான பதிகத்தை எளிமையான ராகத்தோடு அமைந்திருக்கும் இந்த பதிகத்தை நாம் தினமும் பாராயணம் செய்து பயிற்சி செய்து இறையருள் பெறுவோம். இந்த Shivaayam சேனல்ல இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல அடுத்தடுத்த பல பல புதிய பதிகங்களோடும் ராகத்தோடும் நம்ம மீட் பண்ணலாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய Sivan ஏ போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.